சரி, இந்த நாளிலே நால்மாவிலிருந்து இப்ராஹிம் மகன் குடும்பமாக வந்திருக்கீங்கன்னா புதுசாக வந்திருக்கிறாங்க. எழுப்பி நின்னுங்க. எல்லாரும் கரங்களை தட்டி உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம். வேற ஒரு 3 பேர் மேலே வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்க ஜெபம் நடக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவர்களையும் ஐக்கியத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். சரி, உட்காருங்க. சரி, தொடர்ந்து நம்ம ஒரு பாடல் பாடி கர்த்தருக்கு கொடுக்கிற நேரம், அதனைத் தொடர்ந்து நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே போக போகிறோம். வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ஆண்டவருடைய நாமத்திலே வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். அல்லேலூயா. சில சரி, ஃபோன் காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் நம்ம சைலண்டில் வச்சுருவோம். மெசேஜ் டைமில் எல்லாம் பார்த்து யூஸ் பண்ணுவோம். அதனால் ரொம்ப ஒரு சந்தோஷமான காரியம், பாஸ்டர் மோசஸ் வந்திருக்கிறாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷம் பாஸ்டர். அல்லேலூயா. அதாவது சிலர் வரட்டாலும் ஒன்றும் தெரியாது, ஆனால் சிலர் வரலைன்னா நமக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி ஒரு ஆள் மோசஸ் பாஸ்டர். அப்படியா? சரி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவன் மோசஸ் பாஸ்டரும் நானும் பல வருஷம் நண்பர்கள். அவங்களுக்கு பல காரியத்தில் 2 பேரும் ஒன்றா நின்று செஞ்சுருக்கிறோம். அதனால் நான் ஒவ்வொரு மாதமும் மோசஸ் பாஸ்டர் வர்றாரா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதனால் வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் உங்களை ரொம்ப மேலாக பார்க்குறோம் pastor. God bless you sir. அதுபோல் நாம் அவரை தானே சொன்னாங்க, என்ன சொல்லலை நீங்கள் மற்றவங்க நினச்சிடக்கூடாது, எல்லாருமே முக்கியமானவங்க தான். சரிதானா? யாருமே சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. அதனால் வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இப்போ பாடல் படிக்கணும். என்ன பிரச்சனைனா கீபோர்டு இல்லை, அதனால் நானே ட்ராக்கில் படிக்கிறதுனால நானே படிச்சிடலான்னு நினைக்கிறேன். ஆகவே நான் படிச்சிருந்தேன். காணிக்கைக்காக பாஸ்டர் அலெக்சாண்டர் ஜெபம் பண்ணுவாங்க. கர்த்தர் கொடுத்து விட்டு அடுத்து நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே செல்லலாம். சரி, வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான் என்ற பாடல். நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான், நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். நான் வாழ்ந்தாலும் இயேசுவோடுதான், மரித்தாலும் இயேசுக்காய்தான்.
பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். தகப்பனே, இந்த நாளிலே அருமையான ஆண்டவரே, இந்த காணிக்கை பகுதிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவர் தாமே பெரிய அற்புதங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் செய்யும். நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஊழியங்களிலே அது கிரியை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய மகனை இந்த இடத்திலே கொண்டு வந்திருக்கிறீர். கர்த்தர் எங்களுக்கு தேவையான நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் எங்களுக்கு தரும்படி ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாய் நாங்கள் உயிரடையவும் உணர்வடையவும் கீழ்ப்படியவும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. வார்த்தை கொண்டு வருகிற மகனை வல்லமையாய் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
யாரை அழைக்கலாம் என்று ஜெபித்த போது அருமையான தேவ ஊழியக்காரர், அவங்க எனக்கு ரிலேஷன், சொந்தக்காரங்க ரொம்ப. அவங்க பல வருஷமாக எனக்கு தெரியும்னாலும் கூட பல வருஷமாக இடையில அவங்க ராம்நாட் பகுதியில் ஊழியம் செய்தாங்க. இந்த தொடர்பு இல்லாமல் இருந்தது. மறுபடியும் இப்போ அந்த பெனியல் டிவின்னு அதில் செய்து கொடுக்க வரும்போது அவங்களும் டெய்லி செய்து கொடுக்குறாங்க. அதில் நல்ல ஒரு ஐக்கியத்தை ஆண்டவர் மறுபடியும் கொடுத்து இப்போ அவங்க என்ன பல இடத்துக்கு ஊழியத்துக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆகவே அவர்களையோடு கூட இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படி இந்த ஐக்கியம் நடத்த போகிறோம், கொஞ்சம் ஊழியக்காரங்க தான் வருவாங்க, ஆனால் நீங்கள் செய்தி கொடுக்க வரணும்னு கேட்டேன். கட்டாயம் வர்றேன்னு சொல்லி வாக்கு பண்ணினார்கள். சொன்னபடி அவர்கள் சரியான நேரத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க நம்ம அழைப்பு ஏற்று வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஐக்கியத்தின் சார்பாக நம்ம ரொம்ப நன்றி சொல்கிறோம். இப்போ அவங்க மீதியான நேரத்தை கையில் எடுத்துக்கொள்வாங்க. நம்ம வழக்கமாக 1:30க்கு முடிப்போம்.
ஆண்டவர்.